Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்க கேட்டிருந்த ஒரு வீடியோ தான் இந்த இதுல வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். ஆக்சுவலா நம்மளோட வீட்டு லோன் பத்தியும் நம்மளோட வீடு பத்தியுமே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நம்மளோட வீட்டை பத்தி தான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஆக்சுவலா இதான் நம்மளோட வீடு. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். புது சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. ஆஹ் நிறைய பேரோட டவுட்டா இருக்கிறது, அக்கா உங்க வீடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு, அதுவும் மாடியில இருக்கு, நீங்க அந்த ஃபுல் ஃப்ளோர் வந்து உங்களோட தானா அப்படின்றது வந்து கேள்வி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிளாட்ஸ்ல தான் வந்து வீடு வந்து வாங்கியிருக்கோம். மேல இருக்கிற இந்த போர்ஷன் மட்டும்தான் வந்து நம்மளோட போர்ஷன். மாடி வந்து இருக்கும். இது வந்து காமன் மாடி தான், யார் வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் நம்மளோட பிளாட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வீடு வந்து இருக்கு. ஆக்சுவலா வீடா பாத்தீங்கன்னா நாலு இருக்கு. இது வந்து ஒரு ஆஃபீஸ், ஆக்சுவலா ஆஃபீஸ் இது. ஆஹ் அதனால இதுல பெருசா வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம செப்பரேட்டா தனி வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அக்கா நாங்களுமே வந்து வீடு வாங்கணும்னு சொல்லி நினைக்கிறோம், நீங்க லோன் ப்ராசஸ்லாம் வந்து எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நாங்க எப்படி வீடு வாங்கணும் அப்படின்ற விஷயத்த தான் இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னா, ஓ இது மேல வாங்கியிருக்காங்கன்னா அப்போ கீழே இருக்கிற வீடு உங்களோட தான் அப்படின்னு வந்து நிறைய பேரோட தாட்டா வந்து இருக்கு. நிறைய பேர் கேட்டது கூட என்னன்னா, அக்கா நீங்க வந்து எவ்வளவு நாள் காசெல்லாம் சேவிங்ஸ் பண்ணி வச்சு இடம் வாங்கி அதுக்கப்புறம் வீடு கட்டினீங்களா அப்படின்றதெல்லாம் கேள்வியா இருந்துச்சு. பட் ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணிக்க வேண்டியது என்னன்னா, நம்மளோடது வந்து பிளாட்ஸ்ல வாங்கியிருக்கோம். பட் மேல் ஃப்ளோர் மட்டும்தான் வந்து நம்மளோட வீடு. வீடு வந்து எவ்வளவுக்கு வாங்கியிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டோட பிரைஸ் வந்து ஆக்சுவலா தேர்ட்டி செவன் லேக்ஸ், முப்பத்தி ஏழு லட்ச ரூபா வீடோட பிரைஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்மளோட ஆக்சுவலா நம்மளோட வீடு வந்து மெயின் ஏரியாவில தான் வந்திருக்கு. தேவேஷ் ஸ்கூலுக்கு, அவருக்கு ஆஃபீஸ்க்கு, என்னோட ஷூட்டிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா எல்லாமே நியர்பைல தான். வீடு வந்து பாத்தீங்கன்னா வளசரவாக்கம்ல வந்து இருக்கு. ஆக்சுவலா இங்க இந்த பட்ஜெட்டுக்கு வாங்குறது அப்படின்றது நிஜமாவே ஒரு பெரிய விஷயம் அப்படிதான் கண்டிப்பா சொல்லுவேன். ஆஹ் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்மளோடது டபுள் பெட்ரூம் வீடு. ஆஹ் ஹால் வந்து எல்லாமே ஆக்சுவலா ரொம்ப காம்பேக்டா தான் வந்து இருக்கும். ஹால்ல இருந்து ரெண்டு பெட்ரூம் இருக்கும். ஆஹ் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டான பெட்ரூம் தான். குட்டியான ஒரு கிச்சன், ஒரு பூஜை ரூம் வந்து இருக்கு. ரெண்டு சைட்லயும் வந்து பால்கனி வந்து ஒரு பெட்ரூமுக்கு மட்டும் பால்கனி வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட்ல அப்படியே இந்த டெரஸ் வந்து இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீடு வந்து இவ்வளவுதான். ரொம்ப காம்பேக்டான ஒரு வீடு தான். ரொம்ப ஸ்பேஷியஸா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. வீட்டோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா தேர்ட்டி செவன் லேக்ஸ். ஆஹ் நீங்க வந்து கையில எவ்வளவுக்கு அமௌண்ட் வச்சிருந்தீங்க, ஃபுல்லாவே வந்து லோன் இல்லாம வாங்குனீங்களா இல்ல லோனோட பர்ச்சேஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆஹ் நாங்க இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து பாத்தீங்கன்னா லீஸ் வீட்டுல தான் வந்து இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆனப்போ வாடகை வீடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் எல்லாம் சேர்த்து நாங்க இருந்தது வந்து பாத்தீங்கன்னா லீஸ்ல வந்து இருந்தோம். ஃபர்ஸ்ட் நாங்க கொடுத்திருந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்து கொடுத்து லீஸ்க்கு வந்து இருந்தோம். ஒரு டூ இயர்ஸ் வந்து லீஸ்க்கு வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் ஓனர் வந்து இன்னொரு த்ரீ லேக்ஸ் எனக்கு வந்து தேவை அப்படின்னு சொன்னதுனால அங்கங்க ரெடி பண்ணி போட்டு இருந்த ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு ஒரு எயிட் லேக்ஸ் லீஸ்க்கு வந்து அப்பதான் அப்பாடா இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லீஸ்ல வந்து இருந்தோம். ஆஹ் சடனா தான் இந்த வீடு வந்து வந்துச்சு. பட் எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அந்த எயிட் லேக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. மத்தபடி வீடுக்கான சேவிங்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீடு வாங்க போறோம் அப்படின்னு சேவிங்ஸ் ஏதாவது வச்சிருந்தோமான்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் பிளானும் கிடையாது, அதுக்கான சேவிங்ஸ் எதுவுமே இல்லை. ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த எயிட் லேக்ஸ் தான் எங்க கிட்ட வந்து பணமா வந்து இருந்தது. பணம்னா ஓனர் கிட்ட வந்து இருந்துச்சு. சேவிங்ஸா பாத்தீங்கன்னா எங்க கிட்ட அமௌண்ட் எதுவுமே வந்து கிடையாது அந்த எயிட் லேக்ஸ் தவிர. ஆஹ் நாங்க நிறைய பேர் லீஸ்க்கு போகும்போது கூட நிறைய பேர் சொன்னது என்ன அப்படின்னா, ஆஹ் பேசாம வாடகையிலே இருந்துட்டு போலாம், நீங்க லீஸ்க்குலாம் வந்து இருக்கீங்க, இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு வரும், இதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணவே இல்லை அப்படின்னு. பட் இந்த எயிட் லேக்ஸ் இருக்கவே தான் ஒரு கான்பிடண்டா நாங்க வந்து வீடு வாங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்து வந்தது. ஏன்னா எங்க கிட்ட கொஞ்சம் ஜுவல்ஸ் வந்து இருந்துச்சு, அதனால அந்த ஜுவல்ஸுமே வந்து வச்சு இது ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து அதை தாண்டி வந்து லோன் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அந்த எயிட் லேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அப்பதானே கொடுத்துருந்தோம் ஓனர் கிட்ட. அதனால ஓனர் வந்து பாத்தீங்கன்னா உடனே கொடுப்பாரா அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு வந்து தெரியல. ஆஹ் நாங்க ஓனர் கிட்ட போய் சொன்ன உடனே ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நீங்க வீட்டுக்கான வேலை எல்லாம் பாருங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதனால எங்க கிட்ட வந்து எயிட் லேக்ஸ் எங்க கையில இருக்கு அப்படின்னு ஒரு கான்பிடன்ட் வந்து இருந்துச்சு. பட் என்ன அப்படின்னா நாங்க லோன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. பட் அந்த எயிட் லேக்ஸ் வந்து நாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு ரெண்டு ரெண்டு நாளைக்கு மட்டும் கிடைச்சிருக்கும் தங்கம். ஆமா, ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் எங்க கையிலே வந்து கிடைச்சிச்சு. பட் அந்த எயிட் லேக்ஸ் எங்க கிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜுவல்ஸ் இருந்துச்சு. ஆஹ் அம்மா கிட்ட இருந்து ஒரு ஒன் லேக் வந்து ஜுவல்ஸ் வந்து வாங்கி ஒன் லேக் வந்து வச்சிருந்தேன். மொத்தம் ஜுவல்ஸ் வச்சிருந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட் லேக்ஸ்க்கு வந்து ஜுவல்ஸ் மட்டுமே வச்சிருந்தேன். என்னோட ஜுவல்ஸ் தாலி செயின் தவிர மத்த எல்லாமே வந்து வச்சாச்சு. ஒரு ஒரு சின்ன கம்மல் கூட கிடையாது, எல்லாத்தையுமே கொண்டு போய் வச்சு அது ஒரு எயிட் லேக்ஸ் வந்து வச்சிருந்தோம். அம்மா கிட்ட ஒரு லேக்ஸ், மொத்தம் நைன் லேக்ஸ்க்கு சம்திங் வந்து நகை வந்து வச்சிருந்துச்சு. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு எயிட் லேக்ஸ் இது ஒன்று இருந்துச்சா. மீதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க லோன் தான் வந்து போட்டிருந்தோம். லோன் எவ்வளவு போட்டிருந்தோம், எங்களுக்கு ஆக்சுவலா வீடோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா thirty seven lakhs. But registration செலவு, ஆஹ் வீடு வந்து பால் காய்ச்சினது பெருசா கிராண்டாலாம் நாங்க எதுவும் பண்ணல. பட் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அப்படி இப்படின்னு சேர்த்து ஒரு ஃபார்ட்டி ஒன் லேக்ஸ் கிட்ட வந்து வந்துருச்சு, ஃபார்ட்டி டூ கிட்ட வந்துருச்சு. லோன் வந்து ஆக்சுவலா எவ்வளவு போட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து லோன் வந்து நாங்க போட்டிருக்கோம். இது எத்தனை வருஷத்துக்குன்னா எவ்வளவு தங்க, டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்கா? ஆமா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வந்து லோன் வந்து போட்டிருக்கோம். ஆஹ் பட் என்ன அப்படின்னா அத்தனை வருஷம்லாம் வந்து போகக்கூடாது. என்னோட டார்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஆஹ் த்ரீ இயர்ஸ்க்குள்ளேயே லோன் வந்து கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்றதான் என்னோட பெரிய டாஸ்க்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் இயர் வந்து இப்ப கம்ப்ளீட் ஆக போகுது. ஆக்சுவலா நாளை மறுநாளோட வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கரெக்டா ஒன் இயர் வந்து ஆகுது.
இயர்லி அதாவது மந்த்லி வந்து கரெக்டா இஎம்ஐ மட்டும் போயிட்டே வந்து இருக்கு. இஎம்ஐ ப்ராசஸ்க்கு வந்து என்னெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, சாரி இஎம்ஐ இல்ல லோனுக்கான ப்ராசஸ் வந்து என்னெல்லாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க வந்து செக் பண்ணது வந்து சிபில் ஸ்கோர் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து செக் பண்ணியிருந்தாங்க. அதாவது சிபில் ஸ்கோர்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏதாவது நாங்க பஜாஜ்லயோ இல்ல ஏதோ ஏதோ சம்திங் ஏதாவது இஎம்ஐல வந்து வாங்கியிருப்போம்ல, அது எல்லாத்தையுமே கரெக்டா வந்து பே பண்ணியிருக்கோமா அப்படின்றத வந்து கண்டிப்பா பேங்க்ல வந்து செக் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் எங்களுக்குமே வந்து செக் பண்ணியிருந்தாங்க. நாங்களுமே சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் டியூல வந்து வாங்கியிருந்தோம். டிவி வந்து டியூல வாங்கியிருந்தோம். அந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ், லேப்டாப்பா இருக்கட்டும், இந்த மாதிரி சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருந்தோம். பட் எல்லாத்துக்குமே இஎம்ஐ வந்து கரெக்டா வந்து பே பண்ணதுனால எங்களுக்கு சிபில் ஸ்கோர் வந்து கரெக்டா இருந்துச்சு. அதனால அது வந்து லோனுக்கு அடுத்த ஸ்டெப் போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து லோன் கட்டணும்னு சொல்லியிருந்தேன்ல, சாரி லீஸ்க்கு வந்து அமௌண்ட் கொஞ்சம் கொடுக்கணும்னு சொல்லும் போது என்ன பண்ணியிருந்தேன்னா பர்சனல் லோன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் லேக் வந்து பர்சனல் லோன் அப்பதான் எடுத்திருந்தோம். ஒரு ஒன் மந்த் கூட ஆக்சுவலா ஆகவே இல்லை. நாங்க என்ன நினைச்சோம்னா நம்ம லீஸ்ல தானே இருக்க போறோம், நம்ம மந்த்லி வந்து பே பண்ணிக்கலாம், அதனால வந்து நமக்கு இந்த ஒன் லேக் வந்து நம்ம பர்சனல் லோனா எடுத்துக்கலாம்னு சொல்லி அப்பதான் பர்சனல் லோன் வந்து எடுத்திருந்தோம். அது வந்து பாத்தீங்கன்னா நாங்க லோன் வாங்குறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து வந்துச்சு. என்ன அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஹவுசிங் லோன் போடுறோம் அப்படின்னா நமக்கு பர்சனலா வெளியில வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல எந்த லோனுமே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா இருந்த ஜுவல்ஸை வந்து வச்சு ஆஹ் வச்சிருந்தோம்ல ஆக்சுவலா, அதை வந்து எடுத்துட்டு போய் நாங்க இந்த லோனை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரீ க்ளோஸ் வந்து பண்ணியாச்சு. ஆக்சுவலா எங்களுக்கு அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன் செவன் தௌசண்ட் கிட்ட எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஏன்னா த்ரீ மந்த்ஸ்க்குள்ள நம்ம ஏதாவது இந்த மாதிரி லோன் வச்சிருக்கோம் அப்படின்னா அதை வந்து க்ளோஸ் பண்ணா நமக்கு வந்து அந்த சார்ஜஸ் வந்து கம்பல்சரி வந்து போடுறாங்க. அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அந்த லோனை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த ப்ராசஸிங் வந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதுல முக்கியமா ஃபர்ஸ்ட் வந்து சிபில் ஸ்கோர் சொல்லியிருந்தேன். அடுத்தது லோன் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த லோனையுமே வந்து அடைச்சாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா
வீட்டோட டாக்குமெண்ட்ஸ்,
ஆஹ் வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா இருக்கு. இப்ப நம்ம வீடு வந்து வாங்குறோம்னா அவங்க வந்து ப்ராப்பரா எல்லாத்துக்கும் டாக்ஸ் வந்து கட்டியிருக்காங்களா, அவங்க கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கா அப்படின்றத பேங்க்ல வந்து செக் பண்ணாங்க. இப்ப நாங்க வீடு வாங்கினவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ப்ராப்பரா எதுவுமே எந்த பேப்பர் கேட்டாலும் அவங்க வந்து இல்லைன்னே சொல்லவே இல்லை. எல்லாமே வந்து அவ்வளோ கரெக்டா வந்து வச்சிருந்தாங்க. எல்லாத்துக்குமே கரெக்டா டாக்ஸ் எல்லாமே வந்து கட்டியிருந்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே எங்களுக்கு லோன் வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா வந்து இருந்துச்சு. ஆஹ் ஆமா ஆமா ஐயோ அது பெரிய விஷயம்.
அப்புறம் பிளான் அப்ரூவல் காப்பி கேட்டாங்க.
ஆக்சுவலா இந்த வீட்டோட பிளான் அப்ரூவல் காப்பி வந்து எங்க கிட்ட வந்து பேங்க்ல இருந்து கேட்டிருந்தாங்க. பட் அதுக்கு தான் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வந்து லேட் ஆச்சு. ஏன்னா இந்த பில்டிங் வந்து கட்டினவர் இருப்பார்ல, அவர்கிட்ட இருந்து தான் நாங்க அந்த காப்பி வந்து வாங்க முடியும். பட் அதை எங்க ஓனர் கிட்ட வந்து அது ஜெராக்ஸா தான் இருந்துச்சே தவிர ஒரிஜினல் காப்பி வந்து கிடைக்கல. மேபி நீங்க பிளாட்ல வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அது எல்லாமே வந்து தேவைப்படும். ஆஹ் அதுக்கப்புறம் இவரோட த்ரீ மந்த்ஸ் சேலரி ஸ்லிப் வந்து கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா இவர் வந்து ஒரு சேனல்ல ஒர்க் பண்றாரு அப்படின்றதுனால இவங்களால பேமெண்ட் வந்து கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது லோன் வந்து கரெக்டா கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்காக த்ரீ மந்த்ஸ்க்கான சேலரி ஸ்லிப் வந்து கேட்டிருந்தாங்க. ஆஹ் சேலரி ஸ்லிப்புமே வந்து கொடுத்துருந்தோம். இதெல்லாம் வச்சுதான் நாங்க வந்து எங்களோட லோன் வந்து மூவ் பண்ணோம்.
ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு லோன் வந்து சாங்ஷன் ஆயிடுச்சு. இது மட்டும் தான் நாங்க லோனுக்காக இது பண்ணது. இல்ல பப்போ வேற எதுவும் ஆஹ் பெருசா வேற எதுவும் பண்ணல. இதுதான் இந்த ஸ்டெப் படி தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸிங் வந்து போச்சு. எங்களுக்கு ஆக்சுவலா ரிஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு வந்து கரெக்டா நாங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து போயிட்டு சைன் எல்லாம் பண்ணி முடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல இருந்து அவங்களுமே வந்திருந்தாங்க. வந்துட்டு மீதி அமௌண்ட் வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இப்படிதான் நாங்க வந்து லோன் ப்ராசஸ் வந்து பண்ணோம். அவங்களுக்கு என்ன வேணா யார் வேணாலும் சொல்லுவாங்க, கையில காசு வச்சுட்டு ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. என்ன பொறுத்த வரைக்கும் ஆஹ் நம்ம கையில இருக்கிறத வச்சு லோன்னா மேக்சிமம் வந்து அடைச்சிடலாம். நமக்கு ஒரு கடன் இருக்கு அப்படின்னும் போது ஆப்வியஸா வந்து அடைச்சிக்கலாம். கண்டிப்பா வாடகை வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்து தெரியும், ஒரு ஒரு தடவையும் அந்த வீட்டை காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போய் அந்த திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஆஹ் அலையிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுன முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இனிமே நம்ம எந்த வீட்டுக்கும் வந்து பாத்திரத்தெல்லாம் தூக்கிட்டு அலைய வேண்டாம், நம்மளோட நமக்கு பர்மனண்டா ஒரு அட்ரஸ் இருக்கு அப்படின்றது மட்டும் தான் எங்களுக்கு தோணுன விஷயம். அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க எங்களுக்கு அதாவது வீடு வாங்குறதுக்கு ஆஹ் ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வச்சிருந்த ஜுவல்ஸும் அதுக்கப்புறம் நாங்க ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து லீஸுக்கு கொடுத்திருந்த அமௌண்ட்டும் தான். ஏன்னா நிறைய பேர் எங்க எங்களை சுத்தி இருக்கவங்க முக்காவாசி பேர் எங்களை சொன்னதில்ல, லீஸுக்கு போய் இருக்காங்க இவங்க, இவங்க கிட்ட என்ன சொல்றது, இதெல்லாம் வட்டிக்கு விட்டா எவ்வளவு காசு தெரியுமா வரும், இது வந்து நீங்க நகை வச்சு நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க, அப்ப அதுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ஆகுது, அப்படியெல்லாம் பார்த்தா நம்ம ஒரு பொருளோ இல்லைன்னா நமக்கு தேவையான இது எதுவுமே நம்மளால வாங்கவே வந்து முடியாது. நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்காக நம்ம கண்டிப்பா வந்து ஓடுவோம். யாராவது வீடு வாங்குற பிளான் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு கண்டிப்பா பண்ணுங்க. எல்லாருமே சீக்கிரம் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றது என்னோட ஆசையும் பிரார்த்தனையும் கூட. கண்டிப்பா அது சீக்கிரமாவே நடக்கும். இப்படிதான் என்னோட லோன் ப்ராசஸிங் வந்து நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல ஏதாவது ஒரு விஷயமாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.